சசிரேகா, முடிவுகள் எதிர்பார்க்கப்பட்டு அதிமுக எப்படி பார்க்கிறது? அகில இந்திய அளவில் எப்படி பார்க்குறீங்க? தமிழ்நாட்டில் எப்படி பார்க்குறீங்க?
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அகில இந்திய அளவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ பாஜக வேண்டாம் அப்படிங்கிறதுல அவங்க சொன்ன நம்பர் என்ன, கருத்து கணிப்புகள் வந்த நம்பர் என்ன, அவங்களோட உற்சாகம் எப்படி இருந்தது கடந்த காலங்கள்லையும் சரி, இப்போ இங்கே எல்லாரும் பேசுன மாதிரி முந்நூறு நானூறுன்றது பாஜக அந்த அளவுக்கு அவர்களுக்கான வரவேற்பு அவர்களின் திட்டங்களின் மூலமோ செயல்பாடுகளின் மூலமோ இல்லை அவங்களோட பாலிசிஸ் அந்த மதவாதம்ன்றதை மக்கள் ஏற்றுக்கல அப்படின்றது இன்னைக்கு இந்த இந்தியா கூட்டணி இந்த அளவுக்கு அதுக்கு குவைட் ஆப்போசிட்டாக அவங்க காங்கிரஸ் தான் பார்த்துருக்காங்கன்ற வகையில். ஸோ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் வரணுன்ற அடிப்படையில் அந்த கூட்டணி யாரோடு இருக்கிறதோ அதன் அடிப்படையில் ஒரு பக்கமாக நம்ம வாக்களிச்சாதான் ஒரேடியாக வந்து நம்ம வந்து பிஜேபியை நம்ம அங்கே வராமல் பண்ண முடியும்.
போன முறையும் நீங்கள் இதை தானே சொன்னீங்க, போன முறையும் இதே தான் சொன்னீங்க. பார்லிமெண்ட் எலெக்ஷனில் வந்து அவர் இன்னும் ஒரு படி மேலே போய் ராகுல் காந்தியை பிரதம வேட்பாளர்னு சொன்னதுனால தான் திமுக கூட்டணி இங்கே வெற்றி பெற்றுச்சு அப்படின்னு. ஏன்னா அப்போ வந்து முதலமைச்சர் வந்து குறிப்பிட்டிருந்தார், திமுக கூட்டணியாக இருந்தாலும் காங்கிரஸோடைய பிரதமர் வேட்பாளராக நான் முன்மொழிகிறேன்னு சொல்லியிருந்தார் அப்படின்னு. ஆனால் இந்த முறை திரும்பவும் வந்து அதே நம்பர்ஸாக அவங்க எடுக்கிறாங்க.
தமிழ்நாடு வந்து இப்போ மற்ற ஸ்டேட்ஸோட கம்பேர் பண்ணும்போது தனித்துவமாக பாஜக வேண்டாங்கிறதுல மிக தெளிவாக இருக்கிறதுன்றது தெரியுது. நாங்கள் ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி தான் அந்த கூட்டணியிலேருந்து வெளியில் வந்தோம் தேர்தலுக்கு முன்பாக அப்படின்னும் போது. ஸோ இந்த தேர்தல் நம்ம வந்து அந்த சிறுபான்மையினராக இருந்தாலும் சரி, மற்றவர்கள் அதிருப்தி இருப்பவர்கள், பாஜக மீது இருப்பவர்கள், நம்ம ஒரு பக்கமாக வாக்களிச்சா காங்கிரஸ் சார்ந்து இருக்கக்கூடிய கூட்டணிக்கு வாக்களிக்கும் போது தான் பாஜகவை முற்றிலுமாக இங்கிருந்து விலக்க முடியும். ஸோ அந்த வகையில் எங்களுக்கு கூட்டணி கிடையாது. நாங்கள் நினச்சிருந்தா அந்த பாஜக கூட்டணியோடு இன்னைக்கு தொடர்ந்து இருக்க முடியும். தொடர்ந்து இருந்தாக்கா நாங்கள் இன்னைக்கு பத்துக்கும் மேற்பட்ட இடங்கள்ல வந்து ஒரு பெரிய டஃப் ஃபைட் நம்ம கொடுத்துருக்க முடியும். கிட்டத்தட்ட இருபது இடங்கள்ல.
இல்லையே, நீங்க சொன்ன காரணம் அவர்களோட இருந்ததுனால எங்க ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகல, அதனாலதான் நாங்க வெளியில வந்தோம் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. அவர்கள் வந்து சுமைதான் எங்களுக்கு, நாங்க தனித்தே நாங்கள் வந்து இங்க வந்து வெற்றி பெறுவோம் அப்படின்னு. இப்ப அவங்க கூட இருந்தா பத்து இடம்ங்கிற கால்குலேஷன் எப்படி?
இல்லை இல்லை அதுக்கு தான் சொல்கிறேன். அப்படி இருந்தாலுமே கூட அது வேண்டாம் அப்படின்னு தான் நாங்கள் ஒரு சில மாதங்களுக்கு தேர்தல் இருப்பதற்கு ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக தைரியமாக வெளியில் வந்தோம். அவங்க தலைவர், தமிழக தலைவர் வந்து இன்னும் எங்கள் தலைவர்களை வந்து இஷ்டத்துக்கும் பேசும்போது கூட நாங்கள் சரியான பதிலடிகளை வந்து கடுமையான எதிர்ப்பை நாங்கள் பிஜேபிக்கு அதனால தான் நாங்கள் பதிவு பண்ணோம். ஸோ மக்கள் வந்து அந்த மெது மெதுவாக இப்போ சட்டமன்ற தேர்தல் போன்ற காலங்களில் நிச்சயமாக இப்போ வந்து நமக்கு சாதகமாக இருப்பாங்க அதிமுகவுக்குன்றது உண்மை. நாங்கள் ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி வெளியில வந்தது சிறுபான்மையினராக இருந்தாலும் மற்றவர்களும் கொஞ்சம் அதை சந்தேக கண்ணோடு பார்த்தார்களோ அப்படின்றது தான் இந்த ரிசல்ட் காட்டுது. அதாவது அவர்கள் நம்பினார்கள், எங்களை நாடியும் வந்தார்கள் சிறுபான்மையினர். போன முறை மாதிரி நீங்கள் திமுகவுக்கு ஸ்வீப்பா இல்லாம எடுத்த எடுப்புலேயே பல லட்சம் வாக்குகள் வித்தியாசங்கள் இல்லாமல் இந்த முறை பார்த்தீங்கன்னா சில ஆயிரங்கள் தான் இது வரைக்கும் நமக்கு வித்தியாசம் போயிட்டு இருக்கு. ஸோ அதுவே நல்லா வரவேற்கக்கூடிய அம்சம் தான் நான் பார்க்குறேன்.
ஒரு வாக்கில் வெற்றி பெற்றாலும் வெற்றி தோல்வி தானே அங்க பேசு பொருள், அவங்க தானே அதை தீர்மானிக்க போறாங்க.
இல்லை, பர்சன்டேஜ்னு ஒன்று நம்ம பார்க்கணும், பர்செப்ஷன்ஸை பார்க்கணும். மக்களின் மனநிலை போன முறை என்ன இருந்தது இந்த திமுக கூட்டணிக்கு, இந்த முறை என்னவா இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்க்கணும்ல.
அதிமுகங்கிற கட்சிக்கு நீங்க இந்த கூட்டணி வெற்றி அல்லது மத்தியில கூட்டணி அதெல்லாம் ரெண்டாவது பட்சம். அதிமுகங்கிற கட்சிக்கு இந்த தேர்தலும் இன்னும் சொல்ல போனால் எடப்பாடி தலைமையிலான அதிமுகக்கு வந்து இந்த தேர்தலும் இதில் பெறக்கூடிய வாக்குகளும் எவ்வளவு முக்கியம்ங்கிறது எங்க எல்லாரை விட உங்களுக்கு நன்றாக தெரியும், அதிமுகவினருக்கு நன்றாக தெரியும் இல்லையா? அந்த இடத்திலிருந்து இந்த எப்படி பகுப்பாய்வு செய்வீங்க?
இல்லை, இந்த தேர்தல் தான் நமக்கு வாழ்வா சாவா தேர்தல்னால பா இந்த பாராளுமன்ற தேர்தலை நாங்கள் பார்க்கல. இது முதல் முறையாக தலைமை ஏற்று, எடப்பாடியார் தலைமை ஏற்று பல்வேறு குழப்பங்களுக்கிடையே இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட இருந்தவங்களே இப்போ அந்த கூட்டணியில் போயிட்டு உடனடியாக நான் வந்து எண்பது வயசு ஆனாலும் எதிர்த்து பண்ணுவேன் அரசியல் பாஜகவுன்னு சொன்னவங்களாம் இன்னைக்கு அந்த பக்கம் போய் நின்றுட்டு அதிமுகவை நாங்கள் இவங்க கிட்ட பிடுங்கி கொடுப்பேன்னெல்லாம் பிரச்சாரத்தில் கீழ்த்தரமான பிரச்சாரங்களை பாஜகவும் எடுத்தாங்க, எங்களிருந்து பிரிஞ்சு போனவங்களும் எடுத்தாங்க. நாங்கள் இந்த தேர்தலை அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக இது நமக்கு இதுதான் ஒரு உயிர் மூச்சு அப்படின்லாம் நினைச்செல்லாம் பார்க்கல. ஒரு தலைமை முதல் முறையாக வந்திருக்கிறார் அண்ணன் எடப்பாடியார், தேர்ந்தெடுத்திருக்கோம்.
நீங்கள் நினைக்கிறனாலும் தலைமை குறித்த அந்த விவாதம் வரும்போதெல்லாம் அதுதானே பேசு பொருளா இருந்துச்சு. தேர்தல் வெற்றி தான் அதை தீர்மானிக்க கூடியதுன்னு.
இதுதான் தனி தலைமை. இப்போ நீங்கள் இது முடிஞ்ச உடனே ஈவினிங் பார்த்தீங்கன்னா அந்த வாக்கு சதவீதங்கள் இந்த பாராளுமன்ற தேர்தலை கடந்த பாராளுமன்ற தேர்தலோட கம்பேர் பண்ணுற வாக்கு சதவீதங்கள், வாக்கு வித்தியாசங்கள், வெற்றிக்கும் எங்களுடைய தோல்விக்கும் திமுக காங்கிரஸ் கூட்டணியான இருக்கும் வித்தியாசத்தை பார்க்கும்போது அதுவே வந்து நல்ல வெற்றிகரமான தோல்வியாகத்தான் இருக்கும்ன்றது என்னுடைய கணிப்பு. எங்களுடைய அண்ணன் தனியான ஒரு முதலமைச்சர், தனி பொதுச் செயலாளரா
இந்த இதுக்கு நான் சிரிக்கிறதுக்கு முன்னாடி எஸ் ஜி சூர்யா சிரிச்சிட்டாரு. இந்த ஸ்டேட்மெண்ட்டே அவங்க கட்சி ஸ்டேட்மெண்ட், டாக்டர் தமிழிசையுடைய ஸ்டேட்மெண்ட்டை நீங்க வந்து அடாப்ட் பண்ணிட்டு அவங்களையே திட்டுனா எப்படி?
இல்ல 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 அந்த வார்த்தைகள் இல்லைங்க. ஸ்வரம் ஏழு தாங்க, ஸ்வரம் ஏழு தாங்க, சரிகம பதனி தான். அதுல தானே ஆயிரத்தி எட்டு இசை வருது, பல்லாயிரம் பல லட்சம் இசை வருது. அதனால இது அவர்களுக்கு வெற்றி தோல்வின்றது அனைவருக்குமான வார்த்தைகள் இல்ல, அதுவும் அரசியல்ல இது சகஜமான வார்த்தைகள்.
இல்ல, வெற்றி வெற்றி தோல்வி அனைவருக்குமான வார்த்தை, வெற்றிகரமான தோல்விங்கிற வார்த்தையே அவங்க கிட்ட இருந்து வந்ததுதான்.
இப்ப நீங்க இந்த வித்தியாசத்தை கேட்கறீங்களே, இல்ல நீங்க வித்தியாசத்தை கேட்கறதுனால சாயந்தரம் நீங்க பாத்தீங்கன்னா அவங்க வெற்றிகரமான தோல்வின்றது நோட்டா கீழே போட்டி போட்டு கூட அவங்க அந்த நம்பரை வாங்கிட்டு கூட வெற்றிகரமான தோல்வின்வாங்க. எங்களது அப்படி கிடையாது. இந்த முறை போன தேர்தலில் எப்படி இருந்தது திமுக காங்கிரஸ் கூட்டணி வெர்சஸ் அதிமுக கூட்டணியோட வாக்கு வித்தியாசம் பிளஸ் பர்சன்டேஜ், இந்த முறை என்னன்றதை நீங்க பாப்பீங்க, அதுவே வெற்றி தான் சொல்றேன் நான்.
போன முறை அவங்க எதிர்கட்சி நிறைய வாக்குறுதியை கொடுத்து ஏமாத்தி மக்கள்கிட்ட வாக்கு வாங்கிட்டாங்க.
பாராளுமன்ற
இதெல்லாம் நீங்கள் விவாதங்கள்ல சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை தான் நான் கேட்கிறேன். இந்த முறை வந்து அவங்க ஆளுங்கட்சி மூன்றாண்டுகள் அதிருப்தி எங்களுக்கு தான் வாக்காக மாறும் அப்படின்லாம் சொன்னீங்க இல்லையா, அது ஏன் மாறலப்ப?
இல்ல இந்த முறை அந்த வெற்றிடம் இருக்குதாங்க செய்யுது. அதாவது பாராளுமன்றத்துல போனவரும் முப்பத்தெட்டு பேர் இருந்தா அவங்க என்ன மாதிரி குரல் கொடுத்தாங்க அவங்களுக்குன்றதெல்லாம் தாண்டி இந்த முறை அதுதான் காங்கிரஸ் பாஜக வரக்கூடாதுன்றது ஒரு பக்கமா தெளிவா இவங்க வாக்களிச்சிருக்காங்க. இது திமுகவான திமுகவுக்கான வெற்றி, அவர்கள் செயல்பாடுக்கான வெற்றினே நீங்க பார்க்காதீங்க. வரப்போற தேர்தல்களை தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும்
முப்பத்தெட்டு எம்பிக்கள்ல பெருவாரியான எம்பிக்கள் வந்து மீண்டும் திரும்ப இரண்டாவது முறையா, போன முறை முதல் முறையாவோ அல்லது அடுத்த ரிப்பீட் அது இரண்டாவது முறையா மூன்றாவது முறையா தேர்வாகி போறவங்களா இருக்காங்க. அதிகபட்சமா கூட இருக்கிறாங்க இன்னும் வந்து. அப்படி பார்க்கும்போது ஆராசா, டிஆர்பி பாலு போன்றவர்கள்லாம் பல முறை வெற்றி பெற்று போகிறவர்கள். அப்படி பார்க்கும்போது அவங்க ஒண்ணுமே பர்ஃபார்ம் பண்ணல நாடாளுமன்றத்துல, அந்த வேக்யூம் இருக்கு, வெற்றிடம் இருக்குன்னா எப்படி திரும்பி அவர்களையே தேர்வு செஞ்சு அந்த தொகுதியிலேருந்து அனுப்புறாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
அது பாஜக மீதான பாஜக மீதான அதிருப்தி.
மக்கள் அது மக்கள் அண்டர் எஸ்டிமேட் பண்றது இல்லையா?
எந்த வகையிலும் பாஜக இங்கே கால் ஊன்றி விடக்கூடாது, ஓட் பர்சன்டேஜா இருந்தா கூட உள்ள நுழைஞ்சிடக்கூடாது. ஒரு பக்கமா நம்ம வாக்களிக்கும் போது தான் அதை செய்ய முடியுன்றதன் அடிப்படையில காங்கிரஸ் தான் அதற்கு நேர் எதிரான கட்சி. ஸோ அந்த கூட்டணி எங்க இருக்கோ அதுக்கு வாக்களிப்போன்ற விதத்தை விகித விகிதாச்சாரத்துல தான் இந்த வாக்குகள் விழுந்திருக்குன்றது தான் கூட்டணி அப்படின்றது. ஸோ நீங்கள் அங்கே எங்களோட பர்சன்டேஜை கம்பேர் பண்ணுறதுன்றது அது அது சரியான ஒரு வாதமாக இருக்க முடியாது சூர்யாவோடது. இன்னொன்று இங்கே சொல்கிறார் தென் சென்னை அப்படின்னு, அவங்க எப்படிப்பட்ட கேண்டிடேட்? உங்களுக்கு அங்கே கேண்டிடேட்டே இல்லாமல் நீங்கள் ஒரு கவர்னரை ரிசைன் பண்ணி தானே கொண்டு வந்து நீங்கள் நிற்க வைக்கிறீங்க, அது ஒன்று இருக்குது. அதே போல் தர்மபுரிலாம் உரிமை கொண்டாடுறீங்க. கூட்டணி பலம் எங்களுக்கு நாங்கள் நினச்சிருந்தா அதுதான் அந்த வார்த்தையை முதல்ல சொன்னேன், நாங்கள் நினச்சிருந்தா பிஜேபியோட கண்டினியூ பண்ணியிருக்க முடியும். இவங்க ப்ரோ ஹிந்துத்துவானா இருக்கட்டும், சிறுபான்மை வாக்குகள் வேண்டாம்னு. தமிழ்நாட்டு நலனையும் இது செக்யூலர் பார்ட்டி அதிமுகன்றதுனால தான் சில மாதங்களுக்கு முன்பு நீங்கள் கடைசி வரைக்கும் கதவு திறந்திருக்குதுன்னு சொன்னாலும் கூட்டணி வேணா ரிஸ்க் எடுத்து தான் இந்த முடிவை எடுத்திருக்கிறோன்றேன் நான்.
பேச.
அதனால பர்சன்டேஜ்ல பாத்துக்கலாம். நோட்டான்னு ஒன்று சொன்னாரு, நான் போட்டி. அப்ப நான் சொன்னது நீங்க வெற்றிகரமான தோல்வின்ற வார்த்தை அவங்களுக்கு நீங்களே, நான் சொன்னது நோட்டாவோடு போட்டி போட்ட காலத்திலேயே அந்த வார்த்தையை பயன்படுத்தியவர்கள். ஆனால் இப்ப எங்களுக்கும் இந்த திமுக கூட்டணிக்கும் சில ஆயிரங்கள் வித்தியாசத்தில் இந்த வார்த்தையை நான் சொல்றேன், அது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குன்னு பதிவு.